வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, இந்த வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை. சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிற்கிறப்போ எதிர, சிந்திக்கிது அச்சப்பட்டு குதிரை. ஓ பொண்ண போலதான் பூவை போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிற்கிறப்போ எதிர, சிந்திக்கிது அச்சப்பட்டு குதிரை. முன்னாலதான் மூடி வச்ச சேலை ஓஹோய், முத்தாடதான் தூண்டுதடி ஆள ஹோய் ஹோய். கண்ணாலதான் டாவடிக்கும் வேலை ஓஹோய், காட்டி இங்கு நீட்டிரியே வாழ. சும்மா நின்னா வேகந்தான் வருது, வைக்க போறே பார்த்துச்சே எருது. கண்ணாலந்தான் ஆகலையே நகரு, கிட்ட வந்த ஆயிடும் தவறு. அம்மாடி ஆத்தாடி கேட்டுக்கிட்டே மல்லாடி, வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, இந்த வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை. சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிற்கிறப்ப எதிர, சிந்திக்கிது அச்சப்பட்டு குதிரை குதிரை.